வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவும் கனடா சம்பந்தமான பதிவு. இன்று டிசம்பர் ஒன்று அமைச்சரவையில் மாற்றத்தை ஏற்படுத்த போறார், ஒரு பதவியை கொடுக்க போறார். சத்திய பிரமாண நிகழ்வு நடக்க போது பிரதமர் தலைமையில். எங்க என்னத்துக்கு எதற்காக யார் ராஜினாமா? ஒரு அமைச்சர் திடா தடால் புடாலாக ராஜினாமா செய்து விட்டார். இந்த அரசிலே எனக்கு அமைச்சு தேவையில்லை என்று ராஜினாமா கடிதத்தை ஒப்படைத்ததால் இன்று டிசம்பர் ஒன்று பிற்பகல் மூன்று மணிக்கு பிரதமர் அலுவலகத்தில் புதிய அந்த துறைக்கான அமைச்சரை வந்து மார்க் கார்னி அவர்கள் நியமிக்க போறார். என்ன துறை, என்னத்துக்கு அவர் ராஜினாமா செய்தவர், எந்த அமைச்சர் எதுக்காக ராஜினாமா செய்துட்டு வேண்டாம் என்று ஒதுங்கினவர், அதுவும் அந்த அந்த பார்ட்டியிலே இருந்து கொண்டு, லிபரல் பார்ட்டியிலே இருந்து கொண்டே அதை விமர்சித்து இல்லை வேண்டாம் என்று ஒதுங்கியிருக்கிறார். அதை விட எந்த துறையின் அமைச்சர், என்ன நடந்தது, இதற்குரிய பிரச்சனை என்பதையும் பற்றி பார்க்க போகின்றோம். என்ன விடயம் என்று பார்த்தோம் என்றால், அண்மையில் இந்த யார் இந்த அமைச்சர் வந்து ராஜினாமா செய்த அமைச்சர் என்று பார்த்தோம்னா விரும்பி இல்லை, விமர்சித்து விட்டுத்தான் ராஜினாமா செய்தார். ஸ்டீஃபன் ஹில்ஃபர்ட் என்கின்ற மினிஸ்டர் தான் இவர். வந்து கனடாவின் மொழிகள், லாங்குவேஜ் மொழிகள் மற்றது அடையாளம் மற்றும் கலாச்சார அமைச்சராக பணியாற்றி கொண்டு வந்தது உங்களுக்கு தெரியும் ஸ்டீஃபன் ஹில்ஃபர்ட். இவர் ஒரு நல்ல ஒரு சிறந்த நிபுணர் தான். அதை விட கியூபெக் மாகாணத்தின் பிரதமருடைய லெப்டினண்டாகவும் அவர்தான் பதவி வகித்து வந்தவர். இவர் மொன்றியல்லிருந்து தெரிவாகிய எம்பி, லிபரல் பார்ட்டிகளால் தெரிவாகின எம்பி. மார்க் கார்னி பதவியேற்றதன் பின்னர் அவருடைய அரசியல் அமைச்சு பதவியில இந்த மொழிகள், கனேடிய மொழிகள், கலாச்சார அடையாளங்கள் சம்பந்தமான மினிஸ்டராக தெரிவு செய்யப்பட்டு இவ்வளவு நாளும் நேர்த்தியாகத்தான் போனது. ஆனால் தடால் புடாலாக அதிரடியாக அறிவித்து விட்டார், நான் இந்த மினிஸ்டரில் ப பதவி வகிக்க மாட்டேன் என்று. காரணம் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னர் தான் அல்பர்டா பிரீமியர் பிரீமியருக்கும் மார்க் கார்னி அவர்களுக்கும் வந்து ஒப்பந்தம் கைச்சாத்தாகியது உங்களுக்கு தெரியும். அதாவது அல்பர்டாவினுடைய பிரீமியருக்கும் மார்க் கார்னி அவர்களுக்கும் வந்து ஒரு ஒப்பந்தம் கைச்சாய்த்து அந்த பதிவு முதலே நான் போட்டுவிட்டேன். அதாவது வன் அந்த வன்கூவருக்கு ஒரு பெரிய பைப்லைன், ஆயில் பைப்லைனை கொண்டு போகிறதுன்றதும், சவுத் ஏசியன்ஸ் கண்ட்ரின்ற மார்க்கெட்டை வந்து பிடிக்கணும் அல்பர்டா அந்த ஆயில் என்றதும், பிரதானமாக வன்கூவருக்கு பிரத்யேகமான எண்ணெய் குழாய்கள், பெரிய பிரமாண்டமான எண்ணெய் குழாய்கள் விநியோகம் சம்பந்தமாக அதில் ஒப்பந்தம் எம்ஓயு கைச்சாத்தா கைச்சாத்திடப்பட்டது செய்திகளில் வந்தது. இது இவருக்கு பிடிக்கவில்லை. அல்பர்டா பிரீமியரோடு ஏன் நீங்கள் இந்த வான்கூவருக்கு கொண்டு போகிற ஆயில் பைப்லைன் சம்பந்தமாக பேசினீர்கள், என்னத்துக்கு அதுக்கு உள்ளாந்த அர்த்தத்தில் எதிர்த்தார், அது வந்து சூழல் விஷயத்தை பாதிக்குதா கொள்ளுதான்றதை நாங்கள் தொடர்ந்து அறையிலாது பதிவு நின்றுடும். அவர் ஏன் ஒப்பந்தம் செய்த நீங்கள் என்று அவருக்கு பிடிக்கவில்லை. அந்த பிரீமியரோடு இந்த வான்கூவருக்கு பைப்லைன் கொண்டு போகிற விஷயம், ஆயில் ப்ரொடக்ஷனை சப்ளை பண்ணுற விஷயம் பிடிக்கவில்லை. அதை சொல்லிவிட்டுத்தான் இந்த கவர்மெண்டில் எனக்கு மினிஸ்டர் பதவி தேவையில்லை என்று சம்பந்தமே இல்லாத மினிஸ்டர் அவர். அவர் மொழிகள் கலாச்சார மினிஸ்டர். ஆனால் பைப் செய்த ஒப்பந்தம் பைப்லைன் ஆயில் சம்பந்தமானது, மசக எண்ணெய் சம்பந்தமானது. ஆனால் இதோ அவருக்கு அது முரணாக பிடித்திருக்கிறது. அந்த ஒப்பந்தம் அவருக்கு பிடிக்கவில்லை. அதாவது அல்பர்டா பிரீமியர் டேனியல் சிமித் அவர்களுடன் வந்து இந்த வான்கூவருக்கு கொண்டு செல்கின்ற பைப்லைனிங் அவருக்கு பிடிக்காத பிடிக்காதபடி அவர் ஏதோ ஒரு சூழல் பிரச்சனைகள் அதை கருதி வந்து அவர் ரிசைன் பண்ணிவிட்டார். அதற்கு மாற்றீடாக டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை பிற்பகல் மூன்று மணியளவில் பிரதமர் காரியாலயத்தில் அவருக்கு முன்னால் புதிய அமைச்சர் நியமிக்கப்பட பட்டுள்ளார். என்றால் இந்த தொகுப்பு இன்றும் நான் செய்கிறபடியால் பட்டுவிட்டார். பட இருப்பதாக நேற்று பதிவேற்ற இருந்த நான், ஆனால் சிறிய நேரதாமதம் காரணமாக இன்றும் இதை தொடர வேண்டியதாக இருக்கின்றது. இன்றைக்கு தான் அப்லோட் பண்ண வேண்டிய சந்தர்ப்பத்தால் அவர் நேற்று, அதாவது டிசம்பர் ஒன்று பதவி பிரமாணம் செய்துவிட்டார். யார் அந்த புதிய அமைச்சர் என்ற தகவலையும் அவருடைய பின்புலம் பற்றிய தகவலையும் மேலதிகமாக நான் இதில் இணைக்கின்றேன். யார் அந்த புதிய அடையாளங்கள் கலாச்சார மொழிகள் சம்பந்தமான அமைச்சராக பதவி பிரமாணம் செய்ய செய்து வைக்கப்பட்டிருக்கிறார், பதவி ஏற்றிருக்கிறார் என்றால் மதிப்பார்ந்த மார்க் மில்லர் அவர்கள். மார்க் மில்லர் அவர்கள்தான் அது. அவர் வந்து மொன்றியலை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரைக்கும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு எம்பி. அவருக்குத்தான் இந்த அமைச்சு பதவி இந்த பிரதியீடாக அவருக்கு ஸ்டீவன் ஹில்பர்ட்டுக்கு பிரதியீடாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். சத்திய பிரமாண நிகழ்வும் நேற்று நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஆகவே இந்த மார்க் மில்லர் அவர்களை பற்றி பார்த்தால் அவர் கனடா மொன்றியல் கியூபெக் மாகாணத்திலே பிறக்கின்றார். எப்பொழுது பிறக்கின்றார் என்று பார்த்தோம் என்றால் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று மொன்றியல் நகரத்திலே வந்து பிறக்கின்றார். அவர் தன்னுடைய பள்ளி படிப்புகளை முடித்து கொண்டு பேர்ந்து பட்ட படிப்புகளையும் வந்து மேற்கொள்கின்றார். அதைவிட அவர் இராணுவத்தில் வந்து சேவையாற்றி இருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், அவர் இராணுவ ஒரு சால்ஜெண்டாக, ஒரு படை வீரராக கனேடிய இராணுவத்திலேயும் பணியாற்றி இருக்கிறார். அவருடைய கல்வியை பிறகு மேற்கொண்டு பட்ட படிப்புகளை வந்து மேற்கொண்டிருக்கின்றார். அதாவது வந்து சட்டத்துறையிலே யூனிவர்சிட்டி ஆஃப் மொன்றியல்ல அவர் லோவை முடித்து பிறகு மேற்படிப்பையும் மெகில் யூனிவர்சிட்டியிலையும் படித்து முடித்து ஒரு ஒரு சட்டவானாகவும் சட்ட நுணுக்கங்கள் அறிந்த சட்டவானாகவும் அவர் வந்து சட்ட தொழிலை மேற்கொண்டு வந்தார். பிறகு பாலிடிக்ஸில் இடம் பிடிக்கின்றார். அதாவது லிபரல் பார்ட்டியிலே இணைந்து, கனடாவினுடைய லிபரல் பார்ட்டியில் இணைந்து தன்னுடைய அரசியல் பயணத்தையும் வந்து மேற்கொள்ள தொடங்குகிறார். இந்த வகையிலே அவர் மொன்றியல் தொகுதியில் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதற் தடையா தடவையாக போட்டியிட்டு எம்பியாக வந்து தெரிவு செய்யப்பட்டவர். தொடர்ச்சியாகவும் அந்த தொகுதியிலேயே வந்து அவர் தொடர்ந்தும் எம்பியாக மக்களால் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு கொண்டு வந்திருக்கின்றார் லிபரல் கட்சி சார்பாக.
அந்த வகையில் அவர் முதலும் சில அமைச்சுக்களை வந்து வகித்திருக்கிறார். என்ன அமைச்சென்று பார்த்தோம் என்றால், மினிஸ்டர் ஆஃப் இண்டிஜினஸ் சர்வீசஸ் கனடாவினுடைய அமைச்சராக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் அவர் பணியாற்றியிருக்கிறார். பிறகும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுடைய ஆட்சி காலத்திலேயும் மினிஸ்ட்ரி ஆஃப் இண்டிஜினஸ் சர்வீசஸுக்கும் வந்து அவர் பொறுப்பாக இருந்திருக்கின்றார். அதைவிட இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எலெக்ஷன் நடக்கும் மட்டும் அந்த பீரியடுக்குள்ள மிக முக்கியமான அமைச்சு பதவியை அலங்கரித்திருக்கிறார். அதாவது ஐஆர்சிசி எனப்படுகின்ற இமிகிரேஷன் மினிஸ்டர் என்று சொல்லப்படுகின்ற இந்த குடிவரவு குடியகல்வு அகதிகளை கையாளுகின்ற மினிஸ்டராகவும் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மட்டும் அவர் பணியாற்றியிருக்கிறார். பிறகு வந்து தேர்தலில் ஏப்ரல் வந்த தேர்தலுக்கு பிறகுதான் இப்போது இருக்கிற புதிய இமிகிரேஷன் மினிஸ்டர் டயப் அம்மையார் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கார் நோவா ஸ்கோட்டியா பகுதியிலே இருந்து. ஆகவே மார்க் மில்லர் என்பவர்தான் இனி கனடாவினுடைய தேசிய மொழிகள், அடையாளங்கள் மற்றும் கலாச்சார அமைச்சராக இனி கடமையாற்ற இருக்கிறார். அதாவது டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருந்து தொடர்ச்சியாக இனி கடமையாற்ற இருக்கின்றார் புதிய அமைச்சராக. யாருக்கு பதிலீடாக என்றால் ராஜினாமா செய்த ஸ்டீவன் ஹில்பர்ட் அவர்களுக்கு பதிலாக. ஆம் உறவுகளே, அரசில புதிய மாற்றங்கள் வந்திருக்கிறது. இது ஒரு அமைச்சர் தான் பிரதியீடு செய்யப்பட்டிருக்கிறது, முழு அமைச்சரவையும் அல்ல. இனி வருகின்ற தகவல்களை வேறு பதிவுகளினூடாகவும் பார்ப்போம். தொடர்ந்தும் நீங்கள் புதிய தகவல் தகவல்களை அறிந்து கொள்வதற்கும் கீழே இருக்கிற யூடியூப்புகளால் போய் நீங்கள் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலம் புதிய பதிவுகளையும் புதிய நுணுக்கங்களையும் புதிய விஞ்ஞான தகவல்கள் உல உலக நடப்புகளை வந்து அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆதரவு தருவதற்கு நன்றி. மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.